அதாவது விவாகரத்துங்கிறது வந்து சாதாரணமாக உடனே நடக்கிறதுக்கான வாய்ப்புகள் இல்லை.
ம்.
ஏதோ ஒரு வகையில் யாரோ ஒன்றை வந்து விட்டுட்டு இன்னொன்று தேடி போகும்போது இங்கே நடக்கிற விஷயங்கள் அந்த விவாகரத்துக்குள்ளே போய் முடியுது. பட் அவருடைய பாதை வந்து ரூட்டு மாறுது. மாறும்போது அவருடைய தேடல் வேற ஒன்றை தேடி போகும்போது இருக்கிறவங்க மேலே வந்து சில குற்றச்சாட்டுகளை வைக்கிறாரு. ஆனால் எங்களை நம்மளை பொறுத்த மட்டும் கேட்டால் ஒரு தவறான பாதைக்கு தான் போறாருன்னு சொல்லலாம். இது நடக்கிறதுக்கு முன்னாடியே சில விஷயங்கள் பேசப்பட்டுச்சு. அது ஜெயம் ரவி ஒத்துக்கல, ஒத்துக்காம அவர் டிராவல் பண்றாரு. உடனடியாக ஒரு விஷயம் நடக்காது. இப்போ இவர் வந்து போன செப்டம்பர்ல இந்த பிரச்சனையை வந்து ஃபோக்கஸ் பண்ணி வெளில கொண்டு வர்றாங்க. கொண்டு வந்து ஒரு அஞ்சு மாசத்துலேயே கனிஷ்காவை ஒரு மேரேஜ் ஃபங்க்ஷன் இங்கே மெட்ராஸ் கூட்டு வர்றாரு. கூட்டு வந்தவர் ஒரு கணவன் மனைவி மாதிரியான ஒரு லுக்கில் தான் வர்றாங்க. என்னுடைய படங்கள் அவங்க கமிட் பண்ணுறாங்க, சம்பளத்தை வாங்கிக்கிறாங்க, டேட்ஸை பேசுகிறாங்க, கேரக்டர் தெரியல, ஒன்றுமே தெரியல, நான் ஜீரோவாக இருக்கேன், பேக்ரவுண்ட் இல்லைன்றெல்லாம் எல்லாம் ஒரு பொய் விஷயத்தை பேசிட்டு வர்றாங்க. ஆனால் நீங்கள் சொல்லிட்டு வந்த ஒரு ஆறு ஏழு மாதத்துக்குள்ளேயே நீங்கள் வேற ஒரு பொண்ணோட போய் தொடர்பில் இருக்கீங்க, அவனை கூப்பிட்டு வர்றீங்க, இந்த உலகத்துக்கு யாருன்னு காட்டுறீங்க. சரி, ஒரு ஃப்ரெண்டுன்னு சொல்லிகிட்டே இருந்தீங்க, திடீர்னு பார்த்து என்னோட வாழ்க்கையை துணைவின்னு சொல்கிறீங்க. அதெல்லாம் எவ்வளோ பெரிய வார்த்தை. இவங்க டைவர்ஸ் கொடுத்தா தான் அவங்க மேரேஜ் பண்ண முடியும். டைவர்ஸ் கேஸில் தான் இப்போ இருக்குது, இன்னும் கோர்ட்டில் தான் இருக்குது, இன்னும் இன்னும் டைவர்ஸ் கொடுக்கல.
ஆ.
ஆர்த்தி அவர்கள் வந்து டைவர்ஸ் கொடுப்பாங்கிறது மிகப்பெரிய கேள்விக்குறி தான். இனிமேல் அவங்க கொடுத்தா நீங்கள் போயிருவீங்க தெரியும்.
கண்டிப்பா.
கொடுக்காம இழுத்தாங்கன்னா அது ஒரு பத்து வருஷத்துக்கு இந்த கேஸ் இழுத்துட்டு இருக்கோம்.
Kaantham Media நேயர்களுக்கு வணக்கம். நான் உங்கள் விஜய் ஸ்ரீமதி. இன்னைக்கு நம்ம சந்திக்க இருக்கும் நபர் யாருன்னா senior journalist Dindigul Venkatesh sir. வணக்கம் சார்.
வணக்கம்.
இன்னைக்கு இப்போ என்னன்னா, இப்போ சினிமா உலகத்துல வந்துட்டு கரண்டா வந்து விவாகரத்துன்றது நிறையவே நடந்துகிட்டு இருக்கு இல்லைங்களா? இப்போ அதை பத்தி உங்களோட கருத்து என்னன்னு தெரிஞ்சுக்கலாமா? இப்போ ஏன்னா இப்போ ரீசெண்டா கூட ஜெயம் ரவி மற்றும் அவங்களோட மனைவி aarti ravi வந்து விவாகரத்து பண்ண போறதா ஒரு அறிக்கை ஒன்று வெளியிட்டிருக்காங்க. ஒரு பதினெட்டு வருஷம் கல்யாண வாழ்க்கைக்கு அப்புறம் அவங்க வந்து டிவோர்ஸ் பண்ண போறேன்னு சொல்றது மக்கள் மத்தியில அது ஒரு ஒரு பெரிய ஒரு அதிர்ச்சியா தான் இருக்கு. அதை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க தெரிஞ்சுக்கலாமா?
அதாவது விவாகரத்துங்கிறது வந்து சாதாரணமாக உடனே நடக்கிறதுக்கான வாய்ப்புகள் இல்லை.
ம் ம்
ஏதோ ஒரு வகையில் யாரோ ஒன்றை வந்து விட்டுட்டு இன்னொன்று தேடி போகும்போது இங்கே நடக்கிற விஷயங்கள் அந்த விவாகரத்துக்குள்ளே போய் முடியுது. ஃபேமிலின்னா நிறைய பிரச்சனைகள் வரதான் செய்யுது. ஜெயம் ரவிக்கும் ஆர்த்தியும் லவ் மேரேஜ் பண்ணிக்கிட்டவங்க தான். கிட்டத்தட்ட பதினஞ்சு வருடங்களுக்கு மேலாக ஃபேமிலி ரன் பண்ணுறவங்க. நல்லா ஹெல்த்தியாக தான் போயிட்டு இருந்து சந்தோஷமாக தான் போயிட்டு இருந்து. ரெண்டு பசங்க அழகாக இருக்காங்க. பட் அவருடைய பாதை வந்து ரூட்டு மாறுது. மாறும்போது அவருடைய தேடல் வேற ஒன்றை தேடி போகும்போது இருக்கிறவங்க மேலே வந்து சில குற்றச்சாட்டுகளை வைக்கிறாரு. அதற்கு காரணம் வந்து நிறையா விஷயங்களை ஃபோக்கஸ் பண்ணுறார். இப்போது அவர் அவர் போகிற விட்டு சரியாக தவறாங்கிறத அவர் தான் முடிவு பண்ணணும். ஆனால் எங்களை நம்மளை பொறுத்த மட்டும் கேட்டால் ஒரு தவறான பாதைக்கு தான் போகிறாருன்னு சொல்லலாம். அந்த கனிஷ்கா அவர்களை அறிமுகப்படுத்துறது ஒரு ப்ரொடியூசரோட சன்னு தான் அறிமுகப்படுத்துகிறாங்க. அவருடைய பெஸ்ட்டு ஃப்ரெண்டு தான், அவரும் நடிகர் தான். அறிமுகப்படுத்தி தான் இவர் போய் ஜெயம் ரவி போய் அவங்களோட பேசுகிறாங்க. பேசி அந்த நட்பை வந்து உருவாக்குறாங்க. அந்த நட்பு அப்படியே காதலாக மாறுது. கடைசியில் இப்போ என்ன சொல்கிறாங்க, என்னுடைய வாழ்க்கை துணைவி அப்படின்னு ஒரு விஷயத்தை கொண்டு தூக்கி போட்டார்.
இது நடக்கிறதுக்கு முன்னாடியே சில விஷயங்கள் பேசப்பட்டுச்சு. அதை ஜெயம் ரவி ஒத்துக்கலை. ஒத்துக்காமல் அவர் ட்ராவல் பண்ணுறாரு. உடனடியாக ஒரு விஷயம் நடக்காது. இப்போ இவர் வந்து போன செப்டம்பரில் இந்த பிரச்சனையை வந்து ஃபோக்கஸ் பண்ணி வெளில கொண்டு வர்றாங்க. கொண்டு வந்த ஒரு அஞ்சு மாதத்துலேயே கனிஷ்காவை ஒரு மேரேஜ் ஃபங்க்ஷன் இங்கே மெட்ராஸ் கூப்பிட்டு வர்றாரு. கூட்டு வந்தவர் ஒரு கணவன் மனைவி மாதிரியான ஒரு லுக்கில் தான் வர்றாங்க, பேசுகிறாங்க. நான் இப்படி தாண்டாங்கிறது மாதிரி அவர் சொல்லாமல் ஒரு விஷயத்தை வந்து மக்களுக்கும் மீடியாவுக்கும் சொல்கிறாரு. அப்போ இந்த இந்த தைரியம்லாம் உடனே ஒரு மனிதனுக்கு வராது. ஏற்கனவே பல வருடங்களாக அந்த தொடர்பில் இருந்ததுனால இப்போ அந்த இப்போ அவங்களுடைய மனைவி ஆர்த்தியும் பசங்களையும் விட்டுட்டு வெளியில் வரணும்னா அதுக்கு ஒரு மிகப்பெரிய ஒரு காரணம் வேணும். அந்த காரணம் நீங்கள் சும்மா வர முடியாது. அப்போ அவங்க மேலே மிகப்பெரிய ஒரு குற்றச்சாட்டை வச்சுட்டு வராங்க. என்னுடைய படங்கள் அவங்க கமிட் பண்ணுறாங்க, சம்பளத்தை வாங்கிக்கிறாங்க, டேட்ஸை பேசுகிறாங்க, கேரக்டர் தெரியல, ஒன்றுமே தெரியல, நான் ஜீரோவாக இருக்கேன், பேக்ரவுண்ட் இல்லைன்றெல்லாம் எல்லாம் ஒரு பொய் விஷயத்தை பேசிட்டு வர்றாரு. நீங்கள் இப்போ ஒரு விஷயத்தை குற்றச்சாட்டை நீங்கள் சொல்லிட்டு வெளில வந்து தனியாக இருந்தீங்க அப்படின்னா உங்களை பாராட்டலாம், நீங்கள் சொல்கிறது உண்மைன்னு நம்பலாம். ஆனால் நீங்கள் சொல்லிட்டு வந்த ஒரு ஆறு ஏழு மாதத்துக்குள்ளேயே நீங்கள் வேற ஒரு பொண்ணோட போய் தொடர்பில் இருக்கீங்க, அவளை கூப்பிட்டு வர்றீங்க, இந்த உலகத்துக்கு யாருன்னு காட்டுறீங்க. சரி, ஒரு ஃப்ரெண்டுன்னு சொல்லிகிட்டே இருந்தீங்க, திடீர்னு பார்த்து என்னோடய வாழ்க்கையை துணைவின்னு சொல்கிறீங்க. அதெல்லாம் எவ்வளோ பெரிய வார்த்தை. மனைவி துணைவி அப்படின்னு சொல்கிறது எவ்வளோ எவ்வளோ பெரிய விஷயம் தெரியுமா உங்களுக்கு?
ஆமா சார்.
மனைவிங்கிற வந்து எல்லாம் கேள்வி கேட்க தான் செய்வாங்க. ஒரு குடும்பத்தில் ஒரு ஹஸ்பண்ட் வேலைக்கு போயிட்டு ஒரு மாதம் முப்பதாயிரம் சம்பாரிச்சிட்டு வரான்னா வீட்டுக்கு தான் கொடுப்பாங்க. ஒரு ஆயிரமோ ரெண்டாயிரமோ பாக்கெட் மணி வச்சுட்டு பேலன்ஸ் பூரா கொடுப்பாங்க. ஒரு ஆணுக்கு வந்து சம்பாதிக்க மட்டும் தெரியும், வீட்டை மெயின்டெனன்ஸ் பண்ணுறதுக்கு தெரியாது. அது வீட்டை மெயின்டைன் அவங்களுக்கு தான் தெரியும். ஸோ அவங்க மெயின்டைன் பண்ணுறாங்க. அப்போ உங்களை வந்து கேள்விகள் கேட்க ரைட்ஸ் இருக்குது. நீங்கள் எங்கே போகிறீங்க, எப்போ வர்றீங்க, எத்தனை மணிக்கு வருவீங்க, ஒரு அக்கறையில் கேட்கப்பட்ட கேள்வி. அதை நீங்கள் வந்து நல்ல விதமாக எடுத்துக்கிட்டீங்கன்னா நல்ல விதமாக தெரியும் கண்ணுக்கு. நீங்கள் வேறு ரூட்டில் போகிறீங்க, அப்போ இந்த கேள்விகள் உங்களுக்கு தவறாகப்படுது, சந்தேகப்படுறீங்க, என்ன கேள்வி கேட்குறாங்க அப்படின்ட்டு. ஒரு அக்கறையில் கேட்குறாங்க. பன்னெண்டு மணிக்கு ஃபோன் பண்ணி சாப்பிட்டீங்களான்னு கேட்டால் அது அக்கறை தான். ஸோ தூங்குனீங்களான்னு கேட்டால் அக்கறை தான். நீங்கள் எப்போ வருவீங்கன்னு கேட்டால் அக்கறை தான். உங்களுக்கு யாராவது பேச துணைக்கு இருக்காங்கன்னு கேட்டால் அது அக்கறை தான். அதெல்லாம் நீங்கள் தவறாக எடுத்துக்கிட்டு ஃபோக்கஸ் பண்ணால் எப்படி அது? அதான் குடும்பம். குடும்பம்னா அந்த கேள்விகள் வரதான் செய்யும். பட் நீங்கள் உங்களோட பயணம் வேறு, வேற ஒரு பொண்ணோட நீங்கள் நட்பை வச்சுட்டு நீங்கள் ட்ராவல் பண்ணுறீங்க, ஒரு லக்ஸரி ஒரு ஃபேன்சி வேர்ல்டுக்குள்ளே போகணுன்னு பார்க்குறீங்க. அவங்க ஃபாரின்லேயே வளர்ந்தவங்க, இவங்க தமிழ்நாட்டிலே வளர்ந்தவங்க. ஸோ ரெண்டு பேருக்கு வித்தியாசம் இருக்குது.
ஆமா சார்.
அப்போது நீங்கள் வந்து அவங்களுடைய மாமியாரை வந்து அம்மா அம்மான்னு கூப்பிட்டீங்க, அவ்வளோ அக்கறையாக இருந்தீங்க, நான் புள்ளேன்னு சொன்னீங்க, உங்களை பத்திரமா பார்த்துட்டாங்க, எல்லாமே நல்ல விதமாக இருந்துச்சு. உங்களுடைய அந்த நேமும் வந்து இன்க்ரீஸ் ஆச்சு, ஒரு ஹீரோ இமேஜ் இருந்தது. இன்றைக்கி ஹீரோ இமேஜ் உங்களுக்கு இல்லை.
ஆமா.
ஸோ ஹீரோ படங்களும் கிடையாது. ஒரே ஒரு படம் பண்ணார், அதுவும் நின்றுச்சு. இப்போ ஜீனின்னு ஒரு படம் ஒன்று. ஸோ இப்போ வில்லனை தான் பராசக்தியில் பண்ணுறீங்க. இனிமேல் நீங்கள் வில்லன் தான் மக்கள் பார்வைக்கு, ரசிகர்களுக்கும் அவர்களுக்கும் நீங்கள் வில்லன் தான். ஸோ அதனால் பொய்யான குற்றச்சாட்டுகளை ஒருத்தர் மேலே பழியை தூக்கி போட்டு குடும்பத்தை அடிச்சுட்டு நீங்கள் இன்னொரு தான் போகிறீங்க அப்படின்னா அது நிம்மதியான வாழ்க்கையை தராது.
ஜெயம் ரவி ஒரு பீரியடில் கண்டிப்பாக ஃபீல் பண்ணுவார், இப்படி விட்டுட்டு வந்துட்டோமே எல்லாத்தையும் ஃபீல் பண்ணி திரும்பி வரும்போது மீண்டும் இந்த வாழ்க்கை அவருக்கு கிடைக்குமாங்கிறது மிகப்பெரிய ஒரு கேள்விக்குறி.
அதே போல இப்ப அவர் வந்து என்ன குற்றச்சாட்டு வைக்கிறாரு அப்படின்னா, அவங்க மனைவி மற்றும் அவங்களோட மாமியார் மேல, மனைவி வந்து ஆடம்பரமா வந்து பணத்தை வந்து செலவிட்டதாகவும், மாமியார் வந்துட்டு இவரோட அவங்களோட கடனை ஃபுல்லா வந்து இவர் மேல வந்து பொறுப்பை வந்து தள்ளினதாகவும், இவர் வந்து அடைக்க சொல்லி வற்புறுத்தினதாகவும் அது குற்றச்சாட்டு வைக்கிறாரு. அது எந்த அளவுக்கு உண்மைன்றது நமக்கு வந்து தெரியல. ஆனா அதுவும் வந்து அவர் வந்து ஒரு அறிக்கையா வெளியிட்டிருக்காரு. அதை பத்தி நீங்க என்ன சார் நினைக்கிறீங்க?
அது உண்மையே கிடையாது. ஜெயம் ரவி சொல்கிறது பொய்யான ஒரு குற்றச்சாட்டு. ஜெயம் ரவி வச்சு ஒரு மூணு படம் அவங்க ப்ரொடியூஸ் பண்ணுறாங்க. வீராப்பன் சுந்தரசியை வச்சு ஒரு படம் பண்ணிட்டு சினிமாவே வேணான்னு ஒதுங்கி இருக்காங்க. நீங்கள் ஒதுங்கி இருந்தவங்களை வந்து நீங்கள் தான் திரும்பி சினிமாவுக்கு வாங்கன்னு கூப்பிட்டு வர்றீங்க. டிவி சீரியல் பண்ணிகிட்டு இருந்தீங்க, நிம்மதியாக இருந்துட்டு இருந்தவங்கள நீங்கள் தான் படம் பண்ணணும்னு சொல்லி கூப்பிட்டு வர்றீங்க. சரி, மாப்பிள்ளை ஹீரோவாச்சே, அவங்க பையன் தான் சொல்கிறாங்க, இன்ன வரைக்கும் மகன் மாதிரி தான் சொல்கிறாங்க. நீங்கள் வந்து ஒரு ஹீரோவாக இருக்கீங்க, உங்களை வச்சு படம் பண்ணணும்னு தான் அடங்காமருன்னு ஒரு படம் பண்ணுறாங்க, அடங்கமருன்னு படம் பண்ணுறாங்க, அப்புறம் பூமின்னு ஒரு படம் பண்ணுறாங்க, சைரன்னு ஒரு படம் பண்ணுறாங்க. மூணுமே ஃப்ளாப் படம், அவங்க நஷ்டம்தான். ஸோ நூறு கோடிக்கு மேலே வந்து அவங்க கடனில் மாட்டுறாங்க. அதுக்கு அவங்க தான் இன்ன வரைக்கும் வட்டி கட்டிகிட்டு இருக்காங்க, பணம் வாங்கணுன்ற பதில் சொல்லிகிட்டு இருக்காங்க. ஸோ இது வந்து இத்தனை நாள் அவங்க ஸ்டேட்மெண்ட் கொடுக்கல, ஒரு வருஷமாக அவங்க ஸ்டேட்மெண்ட் கொடுக்கல, ஒன்றும் பண்ணலை. ஜெயம் ரவி வந்து குற்றச்சாட்டை மேலே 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 சொல்லிகிட்டு இருக்கிறதுனால வேறு வழி இல்லை. ஸோ தன்னுடைய அந்த மனைவி மேலேயும் சொல்கிறாரு, மாமியார் அம்மான்னு நீங்கள் அன்போடு அழைக்கப்பட்ட அந்த அம்மா மாமியார் மேலேயும் குற்றச்சாட்டு வைக்கிறாரு போது தன் மேலே குற்றம் இல்லைங்கிறத நிரூபிக்கிறதுக்கு அவங்க ஒரு அறிக்கையை சனிக்கிழமை அன்னைக்கு விட்டாங்க. நீ திங்கக்கிழமை வரைக்கும் பதில் எந்த ஸ்டேட்மெண்ட்டுமே வரலை அவங்ககிட்ட இருந்து. நான் நூறு கோடி ரூபா கடன் வாங்கி நான் தான் கையெழுத்து போட்டவொடனே நான் தான் கடன் கட்டியிருக்கேன், வட்டி கட்டிகிட்டு இருக்கேன், உங்களுக்கு இதுக்கும் நீங்கள் ஒரு ஒரு ரூபா கூட உங்கள்கிட்ட நான் வாங்கினது கிடையாது, நீங்கள் அந்த கடன் வாங்கினதுக்கு பொறுப்பேற்றுக்குன்னு நான் சொல்ல கிடையாது, உங்களுக்கு அதில் வந்து இருபத்தஞ்சி பர்சன்ட் வந்து சம்பளமாக நான் கொடுத்துருக்கேன்னு அவங்க மாமியார் சுஜாதா அவர்கள் சொல்கிறாங்க. அதுக்கு வேண்டிய அக்ரிமெண்ட் இருக்குது, இன்கம் டேக்ஸ் காட்டின ரிசிப்ட் இருக்குது, எல்லாமே ப்ரூஃப் இருக்குன்னு சொல்கிறாங்க. நீங்கள் வந்து நான் தான் கேரண்டி போட்டேன் பொறுப்பேற்றுக்கிட்டேன்றதுக்கு உங்கள்கிட்ட ப்ரூஃப் இருந்தால் எனக்கு காமிங்க, அந்த இதை அங்கே ரிலீஸ் பண்ணுங்கன்னு ஓப்பனாக ஸ்டேட்மெண்ட் கொடுக்குறேன். யாராவது சொல்லுவாங்களா அந்த மாதிரி சொல்கிறாங்க. இதே இது வந்து இந்த ரவிமோகன் அவங்ககிட்ட வந்து அவங்க அவங்க பேரண்ட்ஸ் சைடு, அப்பா அம்மா அண்ணன் டைரக்டர் மிகப்பெரிய டைரக்டர் மோகன் ராஜா, அவங்க சைடு இருந்து இது வரைக்கும் வந்து ஜெயம் ரவி ஜெயம் ரவி நல்லவன் ஏதாவது சொல்லியிருக்காங்களா? நீ ஏன்ப்பா சொல்கிறேன்னு சொல்லியிருக்காங்களா? அவங்க இது வரைக்கும் ஸ்டேட்மெண்ட் கொடுக்கல. நான் ஜெயம் ரவி சொல்கிறது எல்லாமே ஒரு பொய்யான ஒரு குற்றச்சாட்டு, பொய்யா இருக்குது. அவர் அவர் போன ரூட்டை நியாயப்படுத்துறதுக்கு ஒரு பொய்யை சொல்லிட்டு தப்பிச்சு போகிறார். அது மிகப்பெரிய அளவில் வந்து தவறு. பெண் பாவம் வந்து பொல்லாதுன்னு கேள்விப்பட்டிருப்பீங்க, சாபமே விட்டுருக்கு, பெண் சாபம் பொல்லாதது பாவம்னு சொல்லி.
ஆமா ஆமா சார்.
அதை ஜெயம் ரவி சம்பாரிச்சிட்டு இருக்கார், இந்த பாவத்தையும் எதையும் சம்பாரிச்சிட்டு இருக்காரு. இப்போ அதுக்கு பதில் கண்டிப்பாக ஒரு பேரில் சொல்லி தான் தீரணும். அவர் அவர் சொல்லும் போது அவரை பார்க்கறதுக்கு ஆள் இருக்குமா என்னன்னு தெரியாது. ஸோ தனியாக அவர் எப்படி இந்த ஒரு ஆலமரம் மாதிரி நின்னார்னா என்ன பண்ண முடியும்? பார்க்க ஆள் இல்லாமல். அப்போ தான் ஒரு மனிதன் ஃபீல் பண்ண முடியும். இப்போது இளம் வயசு உங்களுக்கு ஓடிட்டு இருக்காரு, ஒரு வரைக்கும் நான் ஓடுவேன்னு. எத்தனை நாளைக்கு இந்த ஓட்டம் இருக்கும்? ஒரு ஏஜ் ஆனதுக்கு அப்புறமேலு ஓட முடியாது, நிற்பார். திரும்பி பார்த்தா பின்னாடி வந்தவங்க தூக்குனவங்களாம் காணா போயிடுவாங்க. தனிமரமாக இருப்பார். அப்போ தான் மனைவியை பற்றி தேடுவார், குழந்தைகள் தேடுவார். பசங்களாம் இப்போ வளர்ந்து கல்யாணம் பண்ணி செட்டிலாக இருப்பானுங்க. உங்களை மதிக்கவே மாட்டாங்க. முதல்ல ஜெயம் ரவி என்ன வெளில போடாமாங்க. ஜெயம் ரவி வந்து நீங்கள் உள்ளே வராதிங்க, வெளியில் போங்கம்மாங்க. அப்பான்னு சொல்லுவாங்களான்னு கூட தெரியாது. ஏன்னா பையங்க மனசு கஷ்டப்படும்ல. இன்னைக்கு குழந்தை என்ன கூட தெரியாது, எல்லாம் விவரம் தெரிஞ்ச பசங்க.
ம்.
நாளைக்கு சட்டையை பிடிச்சி கேள்வி கேட்பாங்க ஜெயம் ரவி. ஸோ அவர் வந்து என்னென்னா ரூட்டில் போகிறதுக்கு இப்படி தன்னுடைய மனைவி மேலேயும் அவங்க மாமியார் மேலேயும் மிகப்பெரிய ஒரு குற்றச்சாட்டை வச்சுட்டு எஸ்கேப் ஆகி போகிறார். அது வந்து மிகப்பெரிய தவறு. கண்டிப்பாக ஜெயம் ரவி ஃபீல் பண்ணுவார். அந்த ஃபீல் பண்ணுடைய விளைவு கண்டிப்பாக ஆர்த்திகிட்ட திரும்பி தேடி வருவார். இவங்க டைவர்ஸ் கொடுத்தா தான் அவங்க மேரேஜ் பண்ண முடியும். டைவர்ஸ் கேஸில் தான் இப்போ இருக்குது, இன்னும் கோர்ட்டில் தான் இருக்குது, இன்னும் இன்னும் டைவர்ஸ் கொடுக்கல.
ஆமா, ஆமா சார்.
aarthi அவர்கள் வந்து டைவர்ஸ் கொடுப்பாங்கிறது மிகப்பெரிய கேள்விக்குறி தான். இனிமேல் அவங்க கொடுத்தா நீங்கள் போயிடுவீங்க தெரியும்.
கண்டிப்பா.
கொடுக்காம இழுத்தாங்கன்னா அது ஒரு பத்து வருஷத்துக்கு இந்த கேஸ் இழுத்துட்டு இருக்கோம். என்ன பண்ணுவீங்க? நீ கல்யாணமும் பண்ண முடியாது. லிவிங் டுகெதராக ஜாலியாக வேணால் வாழ்க்கையை ஓட்டலாம். அந்த வாழ்க்கை எத்தனை நாளைக்கு ஓடும் உங்களுக்கு? ஜெயம் ரவி ஃபீல் பண்ணுவோம், கண்டிப்பாக ஃபீல் பண்ண நேரம் வரும்.
சார், அதே போல வந்து இப்போ ஜெயம் ரவிக்கும் aarti ரவிக்கும் இன்னும் லீகலா இன்னும் டைவர்ஸே ஆகல. பட் ஆனா அதுக்குள்ளேயே அவர் வந்து கெனிஷா கூட வந்து இந்த மாதிரி கல்யாணத்துக்கு ஜோடியா போறாங்க வராங்க, எல்லா இடமும் அதான் அவங்க ஒரு கணவன் மனைவி மாதிரி போயிட்டு இருக்காங்க வந்துட்டு இருக்காங்க. அது வந்து மக்கள் மத்தியில வந்து ஒரு ஒரு பெரிய ஒரு கோவமா தான் இருக்கு. அஹ் இப்ப ஜெயம் ரவி விட கெனிஷா பிரான்சிஸ் மேலதான் ஒரு அதிகமான கோவத்துல இருக்காங்க. என்னதான் அவங்க ஒரு ஹீலர் தெரபிஸ்ட், ஒரு சைக்காட்ரிஸ்ட், அவங்க வந்து ஒரு அட்வைஸ் கொடுத்து ஒரு ஒரு குடும்பம் ஒரு ஒரு குடும்பத்துல இருக்கவங்கள சேர்த்து தான் வைக்கணும். அதை விட்டு நம்மளை தேடி வந்திருக்காங்கன்றதுக்காக அவங்களும் அடைக்கலம் கொடுத்து அவங்க தக்க வச்சுக்கிட்டாங்க அப்படின்னு சொல்லிட்டு அவங்க மேல வந்து ஒரு ஒரு குடும்பத்துக்கு எடுக்கிறவங்க அப்படின்னு தான் பேசிக்கிட்டு இருக்காங்க கெனிஷா பிரான்சிஸ் பத்தி. அதை பத்தி நீங்க என்ன சார் நினைக்கிறீங்க?
உண்மை தானே மக்கள் பேசுகிறது, கமெண்ட்ஸ் கொடுக்குறதுலாம் உண்மை தானே.
ஆமா,
மற்றவங்களுடைய ஒரு டிப்ரெஷனில் இருக்கிறவங்க நீங்கள் தேத்தி நல்ல நிலைமை கொண்டு வந்து நீங்கள் வீட்டுக்கு அனுப்புறது தான் உங்களுடைய தொழில் தர்மம்.
கரெக்ட். ஆமா சார்,
அதை நீங்கள் விட்டுட்டு அதை எங்கே அடித்தா அது விழுவாங்கிறத தெரிஞ்சுட்டு நீங்கள் அடித்து உங்கள் பாக்கெட்டுக்குள்ளேயே நீங்கள் வச்சுட்டீங்கன்னா அது மிகப்பெரிய தவறு இல்லையா? இவங்களும் பொண்ணு அவங்களும் பொண்ணோட ஒரு ஒரு பொண்ணோட வழி பொண்ணுக்கு தெரியும்னு சொல்லுவாங்க, பழமொழியே இருக்குது.
கண்டிப்பா சார்.
அது கூட தெரியாமல் நீங்கள் இருக்கீங்க அப்படின்னா உங்கள் அவங்க என்ன ஒரு ஸ்டேட்மெண்ட் கொடுக்குறாங்க, வேறு வகையில் நிறைய கேள்விப்படுறோம்னா நீங்கள் சரியில்லை, நீங்கள் வந்து அவருக்கு எதுவுமே பண்ணலை, அதனால் வெளில தேடி வந்துட்டார் அப்படிங்கிற மாதிரியான ஒரு ஸ்டேட்மெண்ட்டை வேறு அவங்க பேசப்படுது இல்லையா?
ஆமா, ஆமா,
அப்படி இருக்கும்போது நீங்கள் அந்த வார்த்தையை முதல்ல சொல்லவே கூடாது.
உங்களை தேடி வந்து ஒரு நோயாளியாக ஜெயம் ரவி வர்றாரு அப்படின்னா அந்த நோயை குணப்படுத்தி அவரை வந்து கவுன்சிலிங் கொடுத்து மனநீதியாக ஒரு தெம்பை கொடுத்து குடும்பம் எப்படி இருக்கும், வாழ்க்கைனா எப்படி இருக்கும் நீங்கள் அனுப்பிச்சி வச்சிங்கன்னா நீங்கள் ஒரு ஜென்யூனிட்டி, நீங்கள் அப்படி அப்படி உயர்ந்த ஸ்தானத்தில் நீங்கள் இருப்பீங்க நீங்கள் இல்லையா? மக்கள் மத்தியில் அப்படி பவர்ஃபுல்லாக நீங்கள் இருப்பீங்க. ஆர்த்தியை அவங்களை வந்து கொண்டாடுவாங்க இல்லையா? நீ நீங்கள் ஒரு குடும்பத்தை கெடுத்துட்டீங்க, அவர் வந்து அவங்க மேலே குற்றச்சாட்டை வைக்கிறாரு, உங்களை தேடி வந்துட்டார், உங்களோட இன்றைக்கி ஜாலியாக வேர்ல்டு பூரா சுற்றுறாரு. இப்போ ஜெயம் ரவி சென்னையிலையும் கிடையாது, மும்பையில் செட்டில் ஆகிட்டாங்க, மும்பையில் தான் இருக்கார். அங்கே வீடெல்லாம் வாங்கிட்டாங்க, அங்கே கோவாவில் கிளினிக்லாம் வச்சு கொடுத்துட்டாங்க. இப்போ படங்களை சொல்லி நிறையா படங்களை அட்வான்ஸ் பேமெண்ட் வாங்கிட்டு இருக்காங்க. அடுத்த படம் பண்ணுவோம் பண்ணுன்னு வாங்குறாங்க. அந்த பணம்லாம் எங்கே போகுது? இப்போ உங்கள் பணத்தை ஒய்ஃபு வாங்கிட்டாங்க, மாமியார்னு குற்றச்சாட்டு வைக்கிறீங்களே, இப்போ நீங்கள் வெளியில் நீங்கள் வாங்குற பணம்லாம் இப்போ எங்கே போகுது?
ஆமா.
அது ஒரு இடத்துக்கு தானே போகுது. இதாவது உரிமை இருக்குது உங்களுக்கு, மனைவியின் உரிமை இருக்குது, பசங்கன்னு ஒரு வந்து உரிமை இருக்குது. இந்த பணம் உங்கள் குடும்பத்துக்காக நீங்கள் செஞ்ச பணம். அந்த பணம் இப்போ நீங்கள் செஞ்சிட்டு இருக்கிறதெல்லாம் இல்லை கடன்கார மாதிரி நீங்கள் ஆகிட்டு இருக்கீங்க இல்லையா? இப்போ அது எந்த வகையில் நியாயம்? ஸோ கெனிஷா அவர்களும் என்ன பண்ணணும்னா, அவங்க சிங்கிங்கு இந்த ஹீலிங் தெரப்பி பண்ணுறவங்க, அவங்க டேலண்ட் பர்சன், அவங்க வந்து நிறைய ப்ரோக்ராம்ஸ்லாம் பண்ணுறாங்க, அவங்க லைஃப்பை அவங்க ஸ்டடி பண்ணிக்குவாங்க, பிரச்சனை இல்லை. மற்றவங்களுடைய மனசை தெரிஞ்சுக்கிட்டு ட்ரீட்மெண்ட் பண்ணுறாங்க, அவங்க மனசு தெரியாது அவங்களுக்கு. கண்டிப்பாக அவங்க ரூட்டை பார்த்துட்டு போவாங்க. நீங்கள் அப்படி பார்த்தா ஒரு பேஷண்ட் ஒரு டாக்டர்கிட்ட போயிட்டு, ஒரு ஜென்ஸோ லேடிக்கிட்ட போயிட்டு நீங்கள் ரொம்ப நல்லா இருக்கீங்க, நான் உங்களோட வந்துடுறேன் டாக்டர்கிட்ட போக முடியுமா யாராவது? இல்லை லேடிஸ் ஜென்ஸை போய் பார்த்தாங்கன்னா போயிட முடியுமா? நீங்கள் அப்படி பண்ணியிருக்கீங்களே, அது எந்த வகையில் நியாயம் அது? இப்போ மக்கள் விமர்சனம் செய்ய தானே செய்வாங்க. நீங்கள் நல்லதுன்னா பாராட்டுவாங்க. நீங்கள் செய்கிறது ஒரு குடும்பத்தை கெடுத்துட்டுல பண்ணுறீங்க. நீங்கள் என்ன பண்ணணும், ஜெயம் ரவியே அப்செட் ஆகி இருக்கார், ரொம்ப முடியல, இப்படி டிப்ரெஷனில் இருக்கார், உண்மையாக இருந்ததுன்னா நீங்கள் ஆறுதல் சொல்லி அந்த நோயை குணப்படுத்தி வீட்டில் கொண்டு விட்டுட்டு போகணும். அதுதான் ஒரு கடவுளுக்கு ஈக்குவலாக ஒரு டாக்டர்ஸையோ இதையோ நம்ம பார்க்குறவங்க இல்லையா? அப்போ நீங்கள் அந்த பொசிஷனில் நீங்கள் இருக்கிற மாதிரி நீங்கள் நினச்சிங்கன்னா இப்படி தான் பண்ணியிருக்கணும். அதை விட்டுட்டு நீங்கள் ரெண்டு பேரும் கை கோர்த்துட்டு ரவி கையை பிடி கீழே விழுந்துட போகிறேன்னு சொல்லி ஃபங்க்ஷனுக்கு வந்துட்டு அந்த காஸ்டியூம்ஸ் நல்லா போட்டு நீங்கள் வந்து ஹஸ்பண்ட் ஒய்ஃப் மாதிரி உட்காந்துட்டு போகிறீங்கன்னா அவங்க மனசு எந்த அளவுக்கு கஷ்டப்படும்,
ஆமா சார்.
அவங்க அவங்க எந்த அளவுக்கு அழுதுருப்பாங்க.
ஆமா.
இல்லை ரெண்டு பசங்களை வச்சுட்டு அதாவது அதாவது அவங்க ரெண்டு பசங்களை வச்சுட்டு எந்த அளவுக்கு அவங்க வேதனைப்பட்டிருப்பாங்க. இவ்வளோ விஷயங்கள் இருக்குது இல்லையா? ஸோ ஒரு ஒரு ஏஜ் அந்த லைஃப்பை வந்து என்ஜாய் பண்ணணும், ஜாலியாக சுற்றணும் அப்படின்னு சொல்லி போகிறாங்க. அது எல்லாமே ஒரு சர்க்கிள், ஒரு சின்ன டைம் ரிட்டன் பால் அடித்தா திரும்பி பால் ரிட்டன் அடிக்கும், அது நடக்கும் ஜெயரவி மேட்டரில்.
ஆமா சார். சார் அதே போல இப்ப மக்கள் மத்தியில ஒரு ஒரு பெரிய கேள்வியே என்னன்னா, ஜெயம் ரவியும் ஆர்த்தியும் திரும்பி ஒண்ணு சேருவாங்களா? இல்ல அவங்க விவாகரத்துல அவங்க பிரிஞ்சு போயிடுவாங்களான்னு ஒரு ஒரு பெரிய கேள்வி இருக்கு. அத பத்தி நீங்க என்ன உங்களோட கருத்து தெரிஞ்சு?
இல்லை சேரணுங்கிறது தான் கருத்து. இப்போது நமக்கு வந்து ஜெயம் ரவி என்ன நம்ம விரோதியா நண்பனா எதுவும் கிடையாது.
ஆ. ஆமா.
நடிகர், நம்ம பத்திரிக்கையாளர் பேசுகிறோம், மீட் பண்ண நல்லா படம் நல்லா இருக்கா நல்லா இருக்குன்னு சொல்கிறோம், இப்படி தான் பேசப்பட்டது. ஜெயம் ரவியை பொறுத்த மட்டும் நல்ல ஒரு ஒரு நல்ல மனிதர், அவர் நல்ல ஒரு சாஃப்ட் கார்னர் தான் அது. அப்படிப்பட்ட ஒருத்தர் வந்து இப்படி ரூட்டை மாற்றி போகிறாரு அப்படிங்கும்போது அதை ஜீரணிச்சிக்க முடியல யாருனாலையுமே. அதனால் மீண்டும் அவர் வந்து, ஏன்னா லவ் பண்ணவர் தானே, ஆர்த்தியை லவ் பண்ணி தானே நீங்கள் மேரேஜ் பண்ணீங்க, அது எப்படி கசக்கும்?
இப்போ இன்றைக்கி அவங்கள லவ் பண்ணி தானே இப்போ அவங்கள கல்யாணம் பண்ண துணைவின்னு நீங்கள் வந்து ஃபோக்கஸ் பண்ணுறீங்க. இப்போ இது கசந்த மாதிரி அது கசக்குமா உங்களுக்கு? உள்ள கசந்ததுன்னா என்ன பண்ணுவீங்க? இப்படி தேடி போயிட்டே இருக்க முடியுமா? முடியாது இல்லையா? அதனால் வாழ்க்கை ஒரு வட்டம், அதுக்குள்ளே தான் நம்ம வாழ்ந்து பார்க்கணும் நம்ம. ஸோ இவர்கள் ரெண்டு பேரும் ஜெயம் ரவியும் ஆர்த்தியும் மீண்டும் ஒன்று சேரணும், பசங்களோட லைஃப்பை நல்லா ஜாலியாக வாழ்க்கையை வாழ்ந்து வாழணும் அப்படிங்கிறது தான் எல்லோருடைய கருத்தும், என்னுடைய கருத்தும் அதுதான். ரெண்டு பேரும் சேர்ந்தாங்கன்னா ரொம்ப ரொம்ப சந்தோஷமாக இருக்கும் அப்படிங்கிறத இந்த நேரத்தை சொல்ல நான் விரும்புகிறேன். நான்.